அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட்நெட் Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கப்படுறது வந்து கதிர் ஒளியியல். நிறைய கேள்வி ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், 18 கேள்வி பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு 13வது கேள்வி கதிர் ஒளியியல் அப்படிங்கிற பாடத்துல ஆங்கிலத்துல Ray Optics ஒரு கேள்வி, ஓரளவுக்கு எளிமையான ஒரு கேள்விதான். காற்றிலிருந்து ஒளிவிலகல்எண் 2 கொண்ட கண்ணாடி பட்டகத்தின் மீது ஒளி விழுகிறது எனில் சாத்தியமான பெரும விலகு கோணத்தின் மதிப்பு என்ன? ஒளிவிலகல் எண் வந்து 2 அப்படிங்கிறது தான் கண்டிஷன். சரியா? வழக்கம் போல 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க தெரிவுகள். 30 degree, 45 degree, 60 degree, 90 degree. எப்படி சார் பண்றது? நம்ம இந்த மாதிரி சமாச்சாரத்துக்கு நமக்கு என்ன தெரியும்? ஸ்னெல் விதி தெரியும். ஸ்னெல் விதிப்படி n is equal to sin I by sigma. N என்பது சார் ஒளிவிலகல் எண் கொடுத்துருக்காங்க 2. I என்பது படுகோணம், R என்பது விலகு கோணம். அப்புறம் நமக்கு என்ன சொல்றாங்க? பெரும விலகு கோணத்தின் சாத்தியமான, அதாவது ஆர் வேல்யூல மேக்சிமம் எவ்வளவு இருக்கும், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸ்னெல் விதிப்படி சைன் I by சிக்மான்னு சொல்லும்போது ஐ அதிகரிக்கும் போது ஆறும் அதிகரிக்கும். அப்ப ஆரின் பெரும மதிப்பு எப்ப சார் கிடைக்கும்? ஐ பெருமத்தை எட்டும் பொழுது ஆறு பெருமம். சரியா? ஐ ஆகவே ஆரின் பெரும மதிப்பு என்பது படுகோணம் ஐயின் பெரும மதிப்பை எட்டும் போது பெறப்படும். ஐயின் பெரும மதிப்பு எவ்வளவு இருக்கும்? மேக்சிமம் எவ்வளவு இன்சிடென்ட் 90 டிகிரி வரைக்கும் இருக்கும். அதானே? அதுக்கு பிறகு அந்த கூட குறைஞ்சிடும். So that is I is equal to 90 degree. அப்ப n is equal to sin I by sin R ஈக்குவேஷன்ல மேக்சிமம் வேல்யூ கண்டுபிடித்து பார்த்தோம்னா n மாறாது, 2 is equal to sin 90 degree minus sin R பெருமம், சாத்தியமான பெரும மதிப்பு R max. சரியா? ஸோ அப்போ 2 is equal அப்படி sin 90, sin 90 ஒன்று தெரியும், 1 by sin R max. இந்த sin R max இல்லையா, இதை இடது பக்கம் கொண்டு வந்துருவோம், இந்த ரெண்டு வலது பக்கம் கொண்டு வந்துருவோம். ரெண்டு அங்கே போகும்போது கீழே போயிடும் இல்லையா? So sin R max is equal 1 by 2 அப்படின்னாலே ஆர் மேக்ஸ் எவ்வளவு? 1 by 2னாலே நமக்கு தெரிஞ்சுக்கணும் 30 degree sin inverse of 1 by 2. So R max ஆரினுடைய சாத்தியமான பெரும மதிப்பு, அதாவது பெரும விலகு கோணத்தின் மதிப்பு வந்து 30 டிகிரி. முதல் ஆப்ஷன், முதல் தெரிவு சரியான விடை. சரியா? ஒரு எளிதான ஒரு கணக்கு தான், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இப்போ இது வரைக்கும் நம்ம இந்த பாடத்துல வந்து 13 கேள்விகள் பார்த்துருக்கிறோம், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ். சரியா? நம்ம வந்து அடுத்த காணொலியில் வேறு ஒரு பாடத்திலிருந்து கேள்விகள் பார்க்க தொடங்குவோம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.